வணக்கம். ஒரு கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கிற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாஜக அப்படி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதாவது மாநில கட்சிகளை அழிப்பது, அந்த இடத்துல பாஜக அதிகாரத்திற்கு வருவது, இதற்கான திட்டங்களை அந்த மாநில கட்சியை வச்சே பண்றது, இதுதான் RSS திட்டம். இதை கனக்கச்சிதமாக செய்து முடித்திருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னா மணிப்பூர். மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம பெரும் திட்டங்களோட பாஜக செயல்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இப்போ மணிப்பூருடைய முதல்வராக இருந்த பைரோன் சிங், இவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி பாஜக கொடுக்க போறதாக ஒரு தகவல். நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய். ராஜ்யசபா உறுப்பினர் பதவி பைரோன் சிங்கிற்கு பாஜக கொடுப்பதன் மூலமாக ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சியை கொண்டு நடத்துவதற்கு, அதுக்கு தலைமையேற்று நடத்துவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவர் அவர் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொரு பக்கம் அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில பேரை திருப்திப்படுத்துவதற்காக ராஜ்யசபா எம்பி. இப்பவும் மெய்தி இனத்தை சார்ந்த மிகப்பெரிய அளவில் வன்முறையில் ஈடுபடக்கூடிய மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆதரவு பைரோன் சிங்குக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப அவர்களுடைய வாக்குகளும் பாஜகவிற்கு வேணும். ஆனால் அதே சமயத்தில் பைரோன் சிங் மாநிலத்தில் தேவையில்லை. அந்த இடத்துல பாஜக போட்டியிட்டு மாநில ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சி. அப்போ பல்வேறு காய் நகர்த்தல்கள், அதான் சொன்னேன், ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கிற திட்டத்தோடு இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திரிபுராவில் கூட உங்களுக்கு தெரியும், விப்ளவ் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவினுடைய முதலமைச்சராக இருந்தவரின் மீது அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கும் பாஜகவுக்குள்ளேயும் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது. அவரை உடனடியாக மாத்திட்டு என்ன பண்ணாங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர் பொறுப்பு கொடுத்தாங்க. கொடுத்ததன் மூலமாக அவருடைய ஆதரவாளர்களையும் திருப்திப்படுத்துறது, மீண்டும் அங்கே ஆட்சி பொறுப்பிற்கு வருவது, இதுதான் திட்டம். அதே ஃபார்முலாவை தான் மணிப்பூர்ல இப்போது பின்பற்றி இருக்கிறார்கள். ஏன்னா ரெட்டை இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இதே மோடி அமித்ஷா ஆட்கள் அவர்களுடைய நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மணிப்பூர் ஒரு உதாரணம். ஏற்கனவே குஜராத் எல்லாம் இதே டபுள் இன்ஜின் சர்க்கார் தான். மோடியும் அமித்ஷாவும் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் மோடிக்கு வெளிநாடுகளில் விலக்கு, நீ இனிமேலா நீங்க வந்து எங்களுடைய நாட்டிற்கு வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு விலக்கு போட்ட நிகழ்வெல்லாம் நடந்தது. அப்பவே இந்திய மக்கள் சுதாரிச்சிருக்கணும். இப்போ அது மணிப்பூர் வரைக்கும் போய் நிற்குது. மணிப்பூர்ல பாருங்க, மணிப்பூர்ல அந்த மாநில கட்சியை முழுமையாக இல்லாமல் ஆக்கியாச்சு. இப்போ அடுத்தது அங்கே என்ன, குடியரசுத் தலைவர் ஆட்சி சில காலம் நடக்கும். இந்த நேரத்தில் ஜம்மு காஷ்மீர்ல என்ன நடந்ததோ அதே மாதிரியான விஷயங்களை இங்கே செய்து முடிப்பார்கள். அதான் இவர்களுடைய திட்டம். இன்னொன்று இருக்கு, நம்ம ஏற்கனவே சொன்னோம், எதற்காக மணிப்பூர் மாநிலத்தை சங்க பரிவாரங்கள் குறிவைக்கிறார்கள் என்றால் அளவு கடந்த கனிம வளம் அந்த மாநிலத்தில் கொட்டி கிடக்கிறது. அப்ப ரெண்டு இனத்தை சார்ந்த மக்களிடமே ஒரு மோதலை உருவாக்கணும். அதற்கான ஒரு திட்டத்தை தான் RSS தீட்டியது. அது என்ன, கூக்கி பழங்குடியின மக்களுக்கு சொந்தமான மணிப்பூர் மாநிலத்தின் சொந்த பழங்குடியின மக்களுக்கான மலைப்பகுதி, அங்கதான் கனிம வளம் இருக்கு. இந்த பகுதியில மெய்தை இனத்தவர்களுக்கும் உரிமை உண்டு, அதை அவர்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கலாங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டம்தான் ஒரு சிறு பொறியாக இருந்தது. இன்றைக்கு யாருமே அணைக்க முடியாத அளவிற்கு பற்றி படர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்ப என்னன்னா, பாஜக நினைத்தது ஓரளவுக்கு அங்கே நடந்திருக்கிறது. இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சியில மற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட சில நேரங்களிலே ஒரு 12 மணி நேரத்திலே அங்கே எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சிஆர்பிஎஃப் வீரர்களே கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற நிகழ்வெல்லாம் நமக்கு அங்கிருந்து வந்தது. அப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னா, மாநில கட்சிகளை அழித்து அந்த இடத்துல பாஜக அதிகாரத்திற்கு வருவது. மணிப்பூர்ல சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2 இடங்களையுமே இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அங்கே பாஜக போடுற கணக்கு அப்படிங்கிறது வேற, ஆனால் அது வெற்றியை தேடித்தருமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நிதிஷ்குமார் மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஏதோ இவர்கள் கொடுக்கக்கூடிய சில ரொட்டி துண்டுகளுக்காக இந்த கட்சி தாவக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விரைவில் பீகார்ல இருந்து ஒரு செய்தி வரலாம், நிதிஷ்குமாருடைய கட்சியே இருந்த இடம் தெரியாமல் போயிட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாநில கட்சிகளே பாஜகவோடு கூட்டணி வைத்தால் கவனமாக இருங்கள். நாளை உங்களுக்கும் நிதிஷ்குமாருக்கு என்ன ஏற்படவிருக்கிறதோ, பைரோன் சிங்கிற்கு என்ன ஏற்பட்டிருக்கிறதோ இது நிகழலாம். இப்போ பைரோன் சிங் இவ்வளவு காலம் RSS சொன்னதை, மோடி சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. அதுக்காக இனி இப்போ அவரை கைவிட்டு விட முடியாது. அதுக்காகத்தான் இந்த ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கொடுத்து அவரையும் திருப்திப்படுத்துகிறார்கள். அதே நேரத்தில் அவருடைய கட்சியும் இல்லாமல் ஆக்கியாச்சு. அந்த மாநிலத்தில் முழுமையாக நம்ம இனிப்போ என்ன வேணாலும் பண்ணலாங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.